அவ்வளோதான். நம்ம மாசாணி அம்மனோட வரலாறு ஒரு புத்தகத்தில் ப பார்த்தேன். உங்களுக்கு வாசித்து காமிக்கணும் அப்படிங்கிறனால வாசித்து காமிச்சேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தவங்களோட பித்தம் தெளிந்த சித்தாள், அதாவது இந்த மாசாணி அம்மனால் அருள் பெற்றவங்க, அவங்க என்ன மாதிரியான பிரச்சனையில் இருந்தாங்க, அதில் எப்படி தே சரியானாங்க, அந்த மாதிரியானது இருக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா அம்மனோட திருவிழா பார்க்கலாம். திருவிழா வந்து எங் என்ன பண்ணுறாங்க, குண்ட பிரமோற்சவம் அப்படின்னு இப்போ கோவை மாவட்டத்தில் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. மாசாணி அம்மனின் திருவிழா அமாவாசை நாளே அம்மனுக்கு உகந்தது. எனவே குளுமை நிறைந்த தை அமாவாசை என்று கொடியேற்றப்படுகிறது. அதாவது தை மாதம் வந்து அம்மனுக்கு கொடியேற்றுறாங்க அமாவாசை அன்னைக்கு. தொடர்ந்து பதினெட்டு நாள் வந்து விழா நடைபெறுது. விழா தொடங்கி பதினாலாம் நாள் மயான கரைக்கு ஊர்வலமாக சென்று பிணம் எரிக்கும் இடத்தில் மயான மணல் பெரிய அளவில் நாற்பது அடி நீளம் இருபது அடி அகலம் உள்ள குழி வெட்டுவார்கள். அதில் பூக்குழி குண்டம் வளர்க்கப்பட்டு பதினாறாம் நாள் பூக்குழி இறங்குவார்கள். அன்றே அம்மன் அழகாக சித்தி தேரில் ஊருலாவி வரும். சித்திர தேரின் போது மக்கள் அனைவரும் அம்மனை வழிபட்டு நல்லாசி பெறுவார்கள். பதினேழாம் நாள் மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெறும். காவல் தெய்வமான மகா முனீஸ்வரருக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெறும். பதினெட்டாம் நாள் காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் பூஜைகளும் சூடா சோபாசார நிகழ்ச்சிகளுடன் குண்ட திருவிழா நடை நிறைவேறும். பூக்குழி இறங்கும் பக்தர்கள் விரத நோன்பிருந்து பக்த சிரத்தையுடன் இருந்தாலும் இறைவாக்கு பெற்ற பிறகுதான் இறங்க வேண்டும். இறைவாக்கு பெறாதவர்களுக்கு அனுமதி இல்லை. மகாசக்தி ஈஸ்வரிக்கும் மாசாணி அம்மனுக்கும் மயான பூஜை நடைபெறும். வயிற்றில் ஆட்டின் ஈரல், குடல், கொழுக்கட்டை, நவதானியங்கள் வைத்து மூடப்படுகிறது. கோவில் பூசாரி அந்த பாவையை வாயில் கவ்விக்கொண்டு ஆடிக்கொண்டே வருவார். அப்பொழுது பக்தர்களுக்கு அவர்கள் கொண்டு வந்த விளை பொருட்களான தானியங்களை சூறையிடுவார்கள். அதற்கு மயான கொள்ளை என்பார்கள். இது இப்போ வந்து இந்த மாதிரி நடக்குதா என்னன்னு எனக்கு நான் பார்த்துட்டு டி சொல்கிறேன், அப்டேட் இருக்கான்னு பார்த்துட்டு. இது பார்த்தா கொஞ்சம் பழைய புத்தகம்தான். பார்த்தோன்னா உங்களுக்கு வாசித்து காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வாசித்தேன். அடுத்து மாசாணி அம்மனின் மரு மகிமை அதுவும் கூட வாசிச்சிடலாம். அன்னையின் தரிசனம் காண பருவமழை பொய்யாது பொய் பெய்யும், எப்பொழுதும் செழித்து வளமுடன் விளங்கும். பொள்ளாச்சி தெய்வ கடாட்சம் நிறைந்தது நிறைந்து மிளிரும் இப்பகுதி கொங்கு மண்டலத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கம்பீரமாக காட்சியளிப்பது ஆனைமலை. இவ்விடத்திலிருந்து திருச்சூர் நெடுஞ்சாலையில் சென்றால் ஆனைமலை பிரிவு வருகிறது.
ஆனைமலை அடுத்து சேத்துமடை சாலையில் அருள்மிகு மகாசக்தி மாசாணி அம்மன் திருக்கோயில் என்ற அழகிய தோரணவாயில் நம்மை வரவேற்கிறது. பேருந்து நிறுத்துமிடத்திலிருந்து சற்று உள்ளே சென்றால் அருள்மிகு அன்னையின் எழிலார்ந்த மாளிகை, அடுத்து ஆழியாற்றின் அழகினை காணலாம். அதன் கிளையாறாகிய உப்பாறு மிகவும் சிறப்புடையது. இந்நதியில் இறங்கி நீராடினால் நம் பாவங்கள் நீரில் விழுந்த உப்பாக கரைந்தோடும். பிறகு அகத்தூய்மை அகத்தூய்மை புற தூய்மையோடு மாசற்ற மனதுடன் அன்னையை தியானித்து அவள் கம்பீரமாக சயனித்திருக்கும் கண்கொள்ளா காட்சியை காணலாம். வான்விழித்து இம்மண் புகுந்து என்னை ஆண்டு கொண்ட அன்னை என்னும் பக்தி பரவசத்துடன் தொழுது நீதி தராசாக திகழும் அருள்மிகு அன்னை முன் அவரவர் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. அர்ச்சனை, முறையீடு, எண்ணெய் காப்பு, அபிஷே அபிஷேகம், பாலாபிஷேகம், உதிராமாலை, முடிக்கயிறு, சாத்துப்படி, மொட்டை எடுக்க என்ற ஒவ்வொரு வகைக்கும் வழிபாட்டு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சீட்டுகள் விற்பனைக்கு தனியிடம் உண்டு. பசித்த பசித்தமும் குழந்தை பாலுக்காக அன்னை மடி தேடி வருவது போல பக்தி பசியோடு அம்மனை தரிசிக்க அருளமுதம் வேண்டி எந்த நாளும் எந்த நேரமும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வேண்டுதலுக்காக நேர்த்திக்கடனை செலுத்தி வருபவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் மாத அமாவாசை நாட்களிலும் வருகிறார்கள். அமாவாசை நாளில் அபிராமி பட்டருக்கு முழு நிலவாக தன் காதணியை காட்டி ஆட்கொண்ட அன்னை அபிராமி போல அன்னை மாசாணி அம்மனும் மாசில்லா முழுமதி என பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது வந்து நின்ற திருமணம், அதாவது ஏதோ அதாவது ஒரு மாசாணி அம்மனோட அற்புதத்தை சொல்கிற ஒரு இது. அடுத்து வந்து மாசாணி அம்மன் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. அடுத்து மாசாணி அம்மன் கவசம் இருக்குது. வேணும்னா நாளைக்கு நம்ம வந்து மாசாணி அம்மன் கவசம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாத்த பாட்டுக்கு மேலே இருக்கும் போல். நாளைக்கு.